பெரிய காரியங்களை எண்ண முடியாத அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறாரு. மறுபடி இந்த ஆன்லைனில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நேற்று இன்று என்று மாறா தேவன். உங்கள் வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாறாத இருந்து மாறாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்கள் எதிர்பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலான காரியங்களை ஆண்டவர் செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. ஏன்னு சொன்னால் நீங்கள் சொல்லி நான் எதிர்பார்த்தேன் கிடைத்தது, எதிர்பார்க்கறதுக்கு மேலே கிடைத்த ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். அவனமாக நீங்கள் எதிர்பார்க்கிற விட மேலான காரியங்களை ஆண்டவர் இயேசு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. இன்றைக்கும் உங்களுக்காக ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை ஜெபிக்க போகிறேன். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் அறியாமையினாலே நாம் இழந்து போனதை வேதம் சொல்லுகிற அறியாமனாலே பாருங்க, என் ஜன அறிவில்லாமல் சங்கரமாகிற அதே மாதிரி அறியாமல் இழந்து போனதை பொறுமையோடு சுதந்திர கொள்ள போகிறோம். அறியாமல் நிறைய இழந்திருப்போம். எப்படி நான் அறியாமல் எப்படி இழந்து நீங்கள் கேட்கலாம். அறியாமல் நம்ம அநேக இழந்து கொண்டிருக்கிறோம். யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அறியாமையில் தான் அவர் என்ன செய்கிறார், அவர் நினைக்கிறார், எல்லாரும் மனசுல என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது கடவுள் கொடுக்கிறார், கடவுள் கொடுத்த அது எப்போ வேணுமாலும் கடவுள் எடுக்க அவருக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை இந்த உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. கடவுளுக்கு தான் எல்லாம் சொந்தம். ஆமா, கடவுளுக்கு சொந்தம். ஆனா அவர் கொடுக்க தான் அவருக்கு தெரியும், அவர் எடுக்க அவருக்கு தெரியாது. பாருங்க, யோபு நினைத்துட்டு இருந்தார், அவர் கொடுக்கிறாரு, அவர் கர்த்தர் கொடுத்தாரு, கர்த்தர் எடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனா அந்த காலத்துல எடுக்கிற இன்னொரு சக்தி இருந்ததை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருந்தார்கள். அதே போல இன்றைக்கும் நினைக்கிறாங்க, இது கடவுள் கொடுத்தது, கடவுள் கொடுத்து கடவுள் எப்படி வேணுமோ எடுக்கலாம், இந்த வீடு அவர் கொடுத்தது, இந்த கார் அவர் கொடுத்தது, இந்த பிள்ளைகள் அவர், கணவன் அவர் கொடுத்தது, மனைவி அவர் கொடுத்தது, இந்த சொத்தெல்லாம் அவர் கொடுத்தது, அது எப்ப வேணுமாலும் அவர் எடுக்கலாம் அப்படி சொல்லலாம். ஏன்னு சொன்னா இந்த உலகம் அப்படி சிருஷ்டிக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற சட்டம் என்ன சொல்ல சொல்லி பார்க்கும்போது நம்ம குடியிருக்கிற பூமியாகட்டும் வீடாகட்டும் அரசாங்கத்துக்கு தேவை இருந்தா அவங்க நமக்கு பணத்தை கொடுத்து எப்போ வேணாலும் எடுக்க அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அப்போ உலகம் நினைக்கும் இதே மாதிரிதான் பரலோக சிஸ்டம் இருக்கிற நினைக்கிறாங்க. பரலோகத்திலிருந்தா நம்ம வந்திருக்கிறோம், நம்மை படைத்த தேவன், இந்த பூமியை படைத்த தேவன், நமக்கு பிள்ளைகளை தந்த தேவன், அவர் எப்போ வேணாலும் அதை எடுக்கலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கிறது, அதனால எப்போ வேணாலும் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லி நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது தவறான ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்ன இந்த உலகத்தில் சொல்லித்தாரதை வைத்து நாம் பரலோக தேவனை கணக்கு பார்க்கக்கூடாது, கணக்கிடவும் கூடாது. அது வேற லெவல், அது வேற கண்ட்ரியா இருக்கு, வேற வெளிப்பாடா இருக்கிறது, வேற காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் சொல்லித்தார சிஸ்டம் வேற, பரலோகத்தில் நமக்கு கற்றுத்தாரது பரலோகம் சொல்லுகிறது வேற. பாருங்க, யோபுக்கு அந்த வேலையில இந்த உலகம் சொல்லி இருக்கலாம், அது கடவுளுடையது, உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கடவுளுடையது, இந்த பூமியெல்லாம் கடவுளுடையது, உன்னுடைய சொத்தெல்லாம் கடவுளுடையது, அவர் எப்ப வேணாலும் அவர் தந்திருக்கிறாரு, எப்ப வேணாலும் அவர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, இந்த உலகத்தில் உள்ள சிஸ்டத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதனாலதான் அவர் சொல்ல கர்த்தர் கொடுத்தாரு, கர்த்தர் எடுத்தாரு அப்படி சொன்ன ஒரு ஆள் கொடுத்த ஆளுக்கு எப்ப எடுக்க அதிகாரம் உண்டு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நினைக்கிறாரு. கிடையவே கிடையாது. அறியாமல் தான் என்ன செய்றாரு யோபு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. அவருக்கு தெரியவில்லை, இது எடுத்தது யாருன்னு தெரியவில்லை. உங்க வாழ்க்கையில் அப்படிதான் சில ஆசீர்வாதங்களை சத்துருவானவன் எடுத்திருக்கலாம், பொல்லாதவன் எடுத்திருக்க. நீங்க நினைக்கிறீங்க கடவுள் தான் எடுத்தாரு, கடவுளுக்கு சித்தம் இல்லை, இந்த குழந்தையை கடவுள் சித்தம் இல்லை, இந்த கணவனாரின் கூட வாழ கத்த சித்தம் இல்லை, மனைவி வாழ சித்தம் இல்லை, ஆனால் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு புரிதல் இருந்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய கண்களை திறந்து உங்களுக்கு வெளிச்சத்தை ஆண்டவர் தருகிற ஒரு தேவனாக வெளிப்படுவார் என்பது எனக்கு நல்ல ஒரு விசுவாசம் இருந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய பிள்ளைகளாகட்டும், நம்முடைய மனைவி ஆகட்டும், நம்முடைய கணவனாகட்டும், நம்முடைய சொத்தாக, வீடாக, நம்முடைய வாகனமாகட்டும், நமக்கு தந்திருக்க எல்லா ஆசீர்வாதங்களை தேவன் தந்திருக்கிறாரு. சகல ஆசீர்வாதங்களும் இந்த பூமியும் நிறைவும் கர்த்தரும் சொல்லப்பட்டிருக்கிறது. சகல ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. எல்லாத்தையும் ஆண்டு கொள்ள தந்திருக்கிறார். ஆனா இதை நம்முடைய அனுமதி இல்லாதபடி, நம்ம அறியாமனால இப்படி சொல்லுகிறோம், அது எப்ப வேணாலும் போகலாம் இப்படி சொல்லி சொல்லி, பணம் எப்ப வேணாலும் போகலாம், நகை எப்ப வேணா போகலாம், வாகனம் எப்ப வேணா போகலாம், வீடு எப்ப வேணா போகலாம், இப்படி சொல்லி சொல்லி அது போய்கொண்டே இருக்கிறது. அது போறதுக்கல்ல, நீங்கள் ஆண்டு கொள்ளும்படி அனுபவிக்கும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை தேவன் உங்களுக்கு எனக்கும் தந்திருக்கிறாரு. உங்க அனுமதி இல்லாதபடி ஒரு காரியம் போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, என்னுடைய அனுமதி இல்லாதபடி உங்க தலையில் உள்ள ஒரு முடி கூட விழான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கும் எனக்கும் தந்த ஆசீர்வாதங்கள், உங்களுக்கும் எனக்கு தந்த பிள்ளை, உங்களுக்கு எனக்கு தந்த மனைவி, கணவனாரு, சொத்து, வீடு, வாகனங்கள், நகைகள், என்ன ஆசீர்வாதம் இருந்தாலும், அதாவது தந்திருக்கிற பிசினஸ், தொழில், ஊழியங்கள், எதையானாலும் உங்க அனுமதி இல்லாதபடி, என்னுடைய அனுமதி இல்லாதபடி அது நம் கைவிட்டு போகாது, நம்முடைய கைவிட்டு போகாது. நாம் அறியாமலே நாம் புரிந்திருக்கிறோம். அது எப்ப வேணாலும் கர்த்தர் எடுத்துக்கொள்வாரு, எப்ப வேணாலும் நம்முடைய கைவிட்டு போ வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம். அறியாமல் இருக்கிறனால அது நம்ம விட்டு போய்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நீங்க புரிந்து கொள்ளுங்க, உங்க அனுமதி இல்லாதபடி, உங்க அனுமதி இல்லாதபடி உங்களுடைய சொத்தையோ உங்களுடைய பொருளை, ஒரு சிறிய பொருள் தானே கொண்டு போ, அப்படி அல்ல, உங்க அனுமதி இல்லாதபடி, உங்கள்கிட்ட கேட்காதபடி சத்துரு எடுக்க முடியாது, எடுக்க அனுமதி கொடுக்க கூடாது. இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்குள்ள சின்ன பொருள் தானே அவங்க எடுத்துட்டு போகட்டும், அப்படி விடாதபடி அனுமதி கொடுக்க விட, உங்க அனுமதி கேட்டு உங்ககிட்ட வந்து உங்க முடியில் ஒரு முடி கீழே விழ வேண்டும் என உங்கள்கிட்ட அனுமதி கேட்க வேண்டும், ஒரு முடி கீழே விழ வேண்டும் உங்கள்கிட்ட அனுமதி கேட்க வேண்டும் என்று சொன்னேன். ஆண்டு சொல்லு, என் சித்தம் இல்லாதபடி ஒன்றும் கீழே விழான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கடவுளுக்கு சித்தம் இல்லை, உங்க முடி கீழே விழுகிறது, உங்க சொத்து அழிந்து போகிறது, உங்களுடைய பொருட்கள் அழிந்து போகிறது, உங்க வீட்டில் மரணங்கள் வருகிறது, கடவுளுடைய சித்தம் கிடையாது. உங்களுக்கு திடீர் ஆக்சிடென்ட் வருகிறது, கடவுளுடைய சித்தம் கிடையாது. ஆனா இதை செய்கிற இன்னொரு சக்தி இருக்கிறது. பாருங்க, நம்ம நினைக்கிறோம் ஒன்று போகிற, நான் சொல்கிறேன், உங்க பிள்ளைகளை ஒரு வியாதி வந்தாலும் உங்க அனுமதி இல்லாதபடி அந்த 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 உயிர் எடுக்க அனுமதி கிடையாது. உங்களுக்கு ஒரு வியாதி வந்தாலும் உங்க உயிர் எடுக்க அந்த வியாதிக்கு அனுமதி கிடையாது. நீங்க சொல்லுகிறவரே, ஆண்டவரை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறவரே, அவர் எடுத்துக்கொள்ள அனுமதி கிடையாது என்று சொன்ன ஆண்டவர் தந்ததெல்லாம் உங்களுக்கு எனக்கு ஆண்டு கொள்ளும்படி. அதே போல உங்க வீடு இருக்கட்டும், உங்க பூமி இருக்கட்டும், உங்க வாகனம் இருக்கட்டும், போதும் ஆண்டவரே அது போகட்டும், இனி வேண்டாம், என்னால் தாங்க முடியல சொல்லும் போது ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறாரு. அது வேற ஒரு சக்தியில போகிறது. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கை அப்படிதான் சிலது அறியாமலே நாம் இழந்திருக்கிறோம், அறியாமலே இழந்திருக்கிறோம். அறியாமலே ஏன்னு சொன்ன கடவுளுடைய இருதயம் அறியாமலே, கடவுள் என்னத்துக்காக இந்த பொருளை தந்தாரு, எதற்காக இந்த வாகனத்தை தந்தார், எதற்காக இந்த பூமியை தந்திருக்க, எதற்காக இந்த வீடை தந்திருக்கிறாரு, எதற்காக நம்முடைய பிள்ளைகளை தந்திருக்கிறாரு, எதற்காக மனைவியை தந்திருக்கிறாரு, எதற்காக கணவனை தந்திருக்கிறார். இது நாம் அறியாமல் இருக்கிறனால அது போனாலும் நமக்கு பெருசு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, ஆண்டு கொள்ளும்படி அனுபவிக்கும்படி உங்களுக்கு ஒரு வீடை தந்திருக்கிறாரு, நீங்க அனுபவிக்கும்படி யூஸ் பண்ணும்படி ஒரு வாகனம் தந்திருக்கிறாரு. அது போனால் போகட்டும், இருந்தால் இருக்கட்டும், அப்படி இருக்கக்கூடாது. என்னுடைய அனுமதியின்றி தொடக்கூடாது, என்னுடைய அனுமதியின்றி, அதாவது தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னுடைய அனுமதியின்றி அதாவது மழையோ அதாவது வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்க. பாருங்க, என்னுடைய அனுமதியின்றி மழை வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய அனுமதி இல்லாவிட்டா அதாவது மழை நிக்கி, நான் அனுமதி போட்டாதான், நான் சொன்னதான் மழை பெய்ய வேண்டும், நான் சொல்லும் போதுதான் மழை நிற்க வேண்டும் என்று சொல்லி தீர்க்கதரிசி எலியா சொல்லுகிறாரு. அப்போ இவ்வளவு அதிகாரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் உங்களுக்கும் எனக்கும் மனுஷனுக்கும். சகலத்தை ஆண்டு கொள்ளுங்கள், எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. என்று ஏன் கீழ்ப்படியவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? அறியாமல் நீங்க ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பெரிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள அதிகாரத்தை அறியாமல் இருந்தால் அது யூஸ் இல்லை. ஒரு கலெக்டர் இருக்கிறாரு, அவருடைய அதிகாரத்தை அறியாமல் இருந்தால் அது யூஸ் கிடையாது. நீங்க யாருன்னு நீங்க அறியாமல் இருந்தா அது யூஸ் கிடையாது. அதே மாதிரி நீங்க யாரு, எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, யாருடைய பிள்ளைகள், எப்ப ரட்சிக்கப்பட்டீங்க, எப்ப பரிசுத்தம் பெற்றீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, நீங்க அறியாம இருக்கிற உங்க வாழ்க்கையில சிலதெல்லாம் இழந்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுடைய கண்களை, என்னுடைய கண்களை ஆண்டவர் திறந்து விடுவாராக. ரீஷா லபர திலேமேரா ரீபா ரஷன் லிபர துலேமேரா. இன்றைக்கு கண்கள் திறக்கப்படுவதாக, இன்றைக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக. நமக்கு அறியாமல் நம்முடைய கையிலிருந்து போன எல்லாத்தையும் திருப்பிக் கொள்ளறதுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். நம்முடைய கையிலிருந்து சகல போயிருக்கலாம், இனி ஒன்றும் இல்லை, குட்டியூராக இருக்கிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கலாம், எல்லாம் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்க பிள்ளை உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்க கணவனார் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்க மனைவி உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய சொத்து உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய வீடு உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய வாகனம் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய ஜனங்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய பிசினஸ் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்க தொழில் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய வருமானம் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய எல்லா ஞானம் உங்களை விட்டு போயிருக்கலாம், நீங்க பேதை போல ஆகியிருக்கலாம். ஆனா ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன், ஆண்டவர் சொல்லி தந்த ஒரு ரகசியம் சொல்லி தருகிறேன். உங்க அறியாம நீங்க போன, நீங்க யாரா இருக்கலாம், நீங்க தேவ மனுஷனா இருக்கலாம், ஊழியக்காரரா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், இல்ல இயேசு அறியாத ஜனங்கள் கூட இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க அறியாமல் உங்க விட்டு போனதை ஆண்டவர் உங்களுக்கு தரும்படி இந்த மாதத்தில் ஆண்டவர் தரும்படி வழிகளை திறக்க போகிறாரு. ரேஷா லபரதி மோ ரேகே மாறா. இந்த ஜூலை மாதத்தில் நீங்க இத்தனை காலங்கள், நீங்க இத்தனை வருஷங்கள் அறியாமல் உங்க கையிலிருந்து போனது இந்த மாதத்திலிருந்து அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான வழிகளை ஆண்டவர் திறக்க போகிறாரு. ஏன் சொன்ன தேவன் அதை இழந்து போற தருவும் ரட்சிக்கும் வந்த ஒரு தேவனா இருக்கிறாரு. உங்க கையிலிருந்து போனது, உங்களை அறியாமல் போனது, உங்க அறியாமலே உங்க அது அறியாமலே போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கையில வருகிற பணங்கள் உங்க அனுமதி இல்லாதபடி ஒரு ரூபா வெளியே போகக்கூடாது. உங்க கையில வருகிற பொருட்கள் உங்க அனுமதி இல்லாதபடி வெளியே போகக்கூடாது. உங்களுக்கு அந்த பிள்ளை உங்க அனுமதி இல்லாதபடி சத்துரு தொடக்கூடாது. உங்க பிள்ளையுடைய ஞானத்தை உங்க அனுமதி இல்லாதபடி தொடக்கூடாது. உங்களுடைய மனைவியை பிசாசோ உள்ள பொல்லாத கிரியைகளை உங்க அனுமதி இல்லாத தொடக்கூடாது. முதல்ல உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்க வேண்டும். உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்க வேண்டும். உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்க வேண்டும். நான் இதை தொடட்டா, இந்த காரியத்தை எடுக்கட்டா, இந்த பொருளை எடுக்கட்டா, சும்மா தானே இருக்கிறது, எடுக்கட்டான்னு கேட்க வேண்டும் என்றா கூட உங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்க வேண்டும். சும்மா தானே இருக்கிறது, எடுத்துட்டு போனேன், உங்களை இஷ்டம் அப்படி சொல்லுறல்ல, உங்கள் அனுமதி வேண்டும். உங்களுக்கு தலையில ஒரு தலைவலி வேண்டும் என்றா உங்க அனுமதி வேண்டும். உங்க அனுமதி வேண்டும். உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை கெடுக்க நீ உங்க அனுமதி வேண்டும். இல்லைன்னு சொன்னா கெடுக்க முடியாது, வர முடியாது. உங்க பிள்ளைகளை குடும்பத்தை பிரிக்க உங்க அனுமதி இல்லாதபடி பிரிக்கவே முடியாது. எந்த ஒரு காரியம் இருக்கட்டும், உங்க அனுமதி இல்லாதபடி எடுக்கவே முடியாது. என சகல அதிகாரம் உங்களுக்கு தந்திருக்கிறாரு, எனக்கு தந்திருக்கிறாரு. இந்த அதிகாரம் நமக்கு அறியாமலே நம்ம எல்லாத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இழக்கிறோம். இது கடவுளுக்கு சித்தமில்லை, அது என்னை விட்டு போகிறது. இந்த ஜனங்கள் கடவுள் சித்தமில்லை போகிறாங்க. இந்த ஊர் கடவுள் சித்தமில்லை, அதனால போகிறது. இந்த பிள்ளை என் கூட இருக்கிறது கடவுள் சித்தம் இல்லை, அதனால பிள்ளை ஆண்டவர் எடுத்துக்கொண்டாரு. இப்படி எல்லாம் அறியாமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லவே இல்லை. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். அறியாமல் அல்ல, அறியாமல் அல்ல, அறியாமல் தான் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அறியும்படி நான் உங்களுக்கு சொல்லி தருகிறேன். வேதம் சொல்லுகிறது, யோபுடைய பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கீங்க, அவருடைய முடிவை கண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இரக்கமும் மன உருக்கம் தயவும் தேவனா இருக்கிறாரு. அப்ப பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம அறியாமல் போகட்டும், போனது போகட்டும், இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஒரு கீயை உங்களுக்கு தருகிறேன். யோபுவை மாதிரி பொறுமையோடு இருக்க வேண்டும். யோபு பொறுமையோடு எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொண்டார், எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்கிறாரு. யோபு தன்னுடைய பொறுமையினால எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொண்டான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் நானும் பொறுமையோடு இருந்து நம்ம அறியாமல் போனதை பற்றி கவலைப்படாதபடி பொறுமையோடு இருந்து எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க.
ரீஷா லபா ரபோ லிக்கி மாரா எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல கற்பம் சில வேளை அழிந்து போய் கொண்டே இருக்கலாம், உங்க அறியாமல் அது போய் கொண்டிருக்கலாம். உங்க கற்பத்தை நீங்க பொறுமையோடு பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்க குடும்பத்துல சில சோதனைகள் வேதனைகள் வந்து சில நஷ்டங்கள் வந்திருக்கலாம், சில பொருட்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம், சில உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கலாம், இல்ல அறியாமல் போனது. இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்க பொறுமை இருக்கும்போது, பொறுமையோடு தேவ சமூகத்தில் இருக்கும்போது அது திரும்ப வரும். திரும்ப சுதந்திரம் கொள்ள போறீங்க. பொறுமையோடு சுதந்திரம் கொள்ள வேண்டும். அது அவசரப்பட்ட கிடைக்காது. அறியாமல் போன பொருள் உடனே வேண்டும் என்று கேட்ட கிடைக்காது. அதன் பொறுமையோடு இருக்கும்போது ஆண்டவர் திரும்ப உங்களுக்கு தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. எப்படி தருவாரா? அப்படி தருகிற தேவன் ரட்டிப்பா கொடுக்கிறாரு. உங்களுக்கு எத்தனை தந்தால் நீங்க திருப்தி அடைவீங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் திரும்பி தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. யோபுடைய வாழ்க்கையில பொறுமையோடு இருந்தபோது அதை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார். எல்லாருக்கிட்ட இருக்கிறவங்க நம்ம பொறுமையை சோதிக்க வருவாங்க. நம்முடைய பிள்ளைகள் மூலம் வரும், நம்முடைய மனைவி மூலம் வரும், நம்முடைய கணவன் மூலம் வரும், நம்முடைய சொந்தங்கள் மூலம் வரும். நம்முடைய மைண்டு சொல்லும், இவ்வளவு நாளும் பொறுத்திருந்தாயே, இது எங்க கிடைக்க போகிறது, காலம் தாண்டி விட்டது, இனி வாய்ப்பே இல்லை, இனி வாய்ப்பே இல்லை, இனி கிடைத்தாலும் நீ அனுபவிக்க முடியாது, நீ காலம் சென்று விட்டாய், உனக்கு வயது சென்று விட்டது, இனி அனுபவிக்க உனக்கு முடியாது என்று சொல்லலாம். இல்லை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு குழந்தை கிடைக்க சில வேளை தாமதமாக இருக்கலாம். எவ்வளவு தாமதமாகிறதோ அவ்வளவுக்கு உங்களுடைய ஆயுசு நாட்கள் நீட்டப்படும், அவ்வளவு ஆயுசு நாட்கள் நீட்டப்படும். பொறுமையோடு யோபு செய்கிறாரு, காத்திருக்கிறாரு. பொறுமையோடு இருந்தனாலே அவர் சுதந்திரித்துக் கொள்ளுகிறாரு, எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்கிறாரு. எப்படி சுதந்திரித்துக் கொள்கிறாரு? இரட்டத்தனையாக சுதந்திரித்துக் கொள்கிறாரு. உங்க கையிலிருந்து போனதை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஒன்று போயிருக்கல, ஒரு வாகனம் போயிருக்கலாம், ரெண்டாக திரும்பி வரும். ஒரு பைக்கு போயிருக்க ரெண்டாக திரும்பி வரும். ஒரு கிலோ நகை போயிருக்கலாம், 2 கிலோ திரும்பி வரும். ஒரு ஏக்கர் பூமி போயிருக்கலாம், 2 ஏக்கராக திரும்பி வரும். ஏன்னா தேவன் நிச்சயமாகவே இரட்டத்திலே பொறுமை இருக்கிற மனுஷனுக்கு இரட்டத்தனையாக கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நீங்க உங்களுக்கு பொறுமை தந்திருக்கிறாரு. நம்ம பொறுமை இருக்க முடியாது. ஆண்டு உங்களுக்கு எனக்கு ஒரு பொறுமையை தந்து அதை இரட்டிப்பா சுதந்திரத்து கொள்ளும்படி, அதை இரட்டிப்பா சுதந்திரம் கொள்ளும்படி இந்த மாதம் முதல் அதை இரட்டிப்பா சுதந்திரத்து கொள்ள வழிகளை, வாய்ப்புகளை, ஞானத்தை, அறிவை, புத்தியை ஆண்டவர் தந்து வழிகளை திறக்க போகிறாரு, வழிகளை திறக்க போகிறாரு. ரேஷா லபரதி மூக்கா மாற ரேபா ரஷ லபரதிலே மேர ரேபோ லிக்கிய மர பாலை மேர லீக்கா மா. அறியாமலே போனது இதுவரை போகட்டும், இனி அறியாமல் போகாதபடி பொறுமையான காரியங்களை செய்யாரு. ஒரு காரியத்துக்கு அவசரப்பட்டு செய்யாதபடி உங்களுக்கு பொறுமை தருகிற தேவனா வெளிப்படுகிறாரு. ஒரு பொறுமை தருகிற தேவனா வெளிப்படுவாரு என்று சொன்ன இதுவரை அவசரப்பட்டு சில காரியங்களை செய்திருக்கலாம். அவசரப்பட்டு செய்தனால உன் கைவிட்டு போயிருக்கு. இனி அப்படி அல்ல, ஒரு பொறுமை தருவாரு, நீடிய ஒரு பொறுமை தருவாரு, நீடிய ஒரு சாந்து தருவாரு. அந்த காரியத்துல முடிவெடுத்து அவங்க அறிவோடு அந்த காரியங்களை செய்வீங்க. உங்க அறிவோடு உங்க அந்த காரியம் செய்யுங்க. நீங்க சொல்லுங்க, நான் அறிந்து தான் செய்தேன்னு சொல்லத்தக்கதாக அறிந்து செய்தால் அதற்கு பலன் உண்டு. நீங்க அறியாமல் போனதுக்கு தான் கஷ்டமா இருந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நான் அறியாமல் இதை செய்தேனே, அறியாமல் தானே இப்படி செய்தேன். ஒரு நாளைக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க, தன்னுடைய நகைகள் எல்லாம், பணங்கள் எல்லாம் அது அவங்க கைவிட்டு போனது என்று பாருங்க. அது அந்த காலத்தில் யாரோ வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்க கொடுங்க, நான் அதை சீக்கிரம் எடுத்தாரேன்னு சொல்லிட்டு இவங்க அறியாமல் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அறியாமல் கொடுத்துட்டு நாங்க அறிவு இருந்திருந்தா அந்த வேலையில இதை கொடுத்தா இவங்க இப்படி தருவாங்களா என்று யோசிக்க உள்ள இடம் கொடுக்காதபடி அறியாமல் போனது. அது அறியாமல் போனதுனால ஆண்டவர் இங்க இனி பொறுமை இருக்கும்போது அதை திருப்பி தருகிற ஒரு தேவனாக, திருப்பி தருகிற ஒரு தேவனாக, எதெல்லாம் உங்க கையிலிருந்து போனதோ நீங்க பொறுமை இருக்கும்போது, அதாவது தாவீதை விட்டு எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. சின்ன பெருசல்ல, தாவீது உடனே அவசரப்பட்டு அங்க பிடிக்க போகவில்லை. தேவனுடைய பொறுமையோடு விசாரிக்கிறாரு, தேவனுடைய பொறுமையோடு விசாரிக்கிறாரு. ஆண்டவரை, நான் போனா இதை திருப்பி கொள்ள முடியுமா? இந்த தண்டு பிடிக்க முடியுமா? இந்த பொருளை பிடிக்க முடியுமா? என்னுடைய மனைவி மார்களை பிடிக்க முடியுமா? என் பிள்ளைகளை பிடிக்க முடியுமா? ஜனங்களை பிடிக்க முடியுமா என்று சொல்லி ஆண்டவருடைய பொறுமையோடு அவர் கேட்கிறாரு. நீங்களும் நானும் பொறுமையோடு விசாரிக்கும் போது, பொறுமையோடு ஆண்டு சமூகத்தில் இருக்கும் போது எல்லாத்தையும் திருப்பிக் கொள்ளுவோம். இரட்டத்தனையாக திருப்பிக் கொள்ளத்தக்க அந்த காரியங்களை ஆண்டவர் செய்கிற ஒரு தேவனாக உங்க வாழ்க்கையில் வெளிப்பட போகிறாரு. ரேஷா லபாரா துலேமீரா அரக்கா மாறாதிலே லேக்கா மா ராஷா லபரேமே தீபா எல்லா தடை உடைகிறது இயேசு நாமத்தில். ஆண்டவரே, இதுவரை அறியாமல் ஆண்டவரே எங்க கைவிட்டு சில காரியங்கள் போயிருக்கலாம், சில உறவுகள் போயிருக்கலாம், சில ஜனங்கள் போயிருக்கலாம், சில பொருட்கள் போயிருக்கலாம், மேல அதாவது பணங்கள் போயிருக்கலாம், சில நகைகள் போயிருக்கலாம், வாகனங்கள் போயிருக்கலாம். இனி நாங்கள் அறிந்து கொண்டோ எங்கள் அறியாமல் எடுத்துட்டு நாம நித்திரையில் இருக்கும் போது பிசாசு எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா இனி நம்ம பொறுமையோடு அதை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். யோபுடைய பொறுமை போல நம்முடைய வாழ்க்கையில பொறுமைக்கு நேராக போகும்போது நீங்க உங்க கையில என்ன போனதோ இரட்டத்தனையாக ஆண்டவர் தருகிற ஒரு தேவனாக, இரட்டத்தனை தருகிற ஒரு தேவனாக வெளிப்படுகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ரீஷா லபர துலூமி கரப, என்னெல்லாம் போனது நீங்க நினைத்து பாருங்க, அதெல்லாம் இரட்டிப்பாக நீங்க அறியாதபடி திரும்ப வரும். நீங்க நினைப்பீங்க, என்ற போனதெல்லாம் என்னாலே வாங்க முடியாது, போனது உங்களால் வாங்க முடியாது, என் தேவனாலே தர முடியும், என் தேவனாலே தர முடியும். ஒன்று மாத்திரம் ஞாபகம் வைத்தீங்க, கடவுள் எதை கொடுத்தார் அவர் எடுக்கிற தெய்வம் கிடையாது. அது தெரியாமல் ஜனங்கள் இருக்கிறாங்க. என்ன கொடுத்தாலும் உங்க பிள்ளைகளை கொடுக்கலாம், கணவனை கொடுக்கலாம், உங்க வாழ்க்கையை கொடுக்கலாம், உங்களுக்கு ஒரு வீடை கொடுக்கலாம், ஒரு வாகனத்தை கொடுக்கலாம், ஒரு ஜனங்களை கொடுக்கலாம், ஒரு பிசினஸை கொடுக்கலாம், ஒரு தொழிலை கொடுக்கலாம். அதெல்லாம் கடவுள் எடுக்கிற தெய்வம் கிடையாது. எல்லாம் கொடுக்கிற ஒரு தேவன். அவருக்கு இது இப்படி ஆசீர்வதிக்க மாட்டோம் தெரியும், அவருக்கு அதை திரும்பி எடுக்க தெரியாது. நீங்க கொடுத்தாலும் அவர் வாங்குவாரு, அவர் பரிதானம் வாங்குற தெய்வம் கிடையாது. நீங்க கொடுத்தா வாங்குவாரு. என்னன்னா அவருக்கு அது தேவையில்லை. ஜனங்களுக்கு தேவைக்காக கொடுக்க வைக்கிறாரு. எல்லா ஜனங்களும் வாழுகிறது இன்னொரு மனுஷனுக்காக தான். நீங்க வாழுகிறது இன்னொரு மனுஷனுக்காக, நான் வாழுகிற இன்னொரு மனுஷனுக்காக தான் வாழுகிறோம். நான் இன்னொரு மனுஷனை வாழ்கிறதா உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன், உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாகவே உங்களுடைய என்னுடைய பொறுமையினால எல்லாத்தையும் நம்ம இரட்டிப்பாக, முதல் கட்டம் இரட்டிப்பாக, அடுத்தது இரட்டிப்பாக, அடுத்தது இரட்டிப்பாக அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கும். இனி சத்துரு உங்களை தொட முடியாது, பொல்லாங்க உங்க பிள்ளையை தொட முடியாது, உங்க மனைவியை தொட முடியாது, உங்க கணவனை தொட முடியாது, உங்க சொத்தை தொட முடியாது, உங்க மைண்டை தொட முடியாது, உங்க சிந்தனை மண்டலத்தை தொட முடியாது, உங்க இதயத்தின் அவனை தொட முடியாது. ஏன் சொல்ல, நீங்க அறியாமல் இருந்தீங்க, இப்ப நீங்க விழித்து கொண்டீங்க, இப்ப விழித்து கொண்டீங்க. இனி நீங்க எல்லா காரியங்களிலும் பொறுமையா இருப்பீங்க. உங்க மகளுடைய திருமணம் ஆகட்டும், உங்க மகனுடைய திருமணமாகட்டும், ஒரு படிப்பாகட்டும், ஒரு வேலையாகட்டும், வெளிநாட்டுக்கு விடுகிற காரியமாகட்டும், எல்லாத்திலும் பொறுமை இருந்து கடவுள்கிட்ட விசாரித்து நீங்க பதிலை வாங்கி அந்த காரியத்தில் இறங்குவீங்க. அதில் நமக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம். ஒரு ஆளுக்கு ஒரு பண பொருள் கொடுத்தாலும் நீங்க பல தடவை யோசித்து ஆண்டவரை கொடுக்கலாமா, ஆண்டு சத்தம் கேட்டு கொடுப்பீங்க. ஒரு சிறிய பொருளாகட்டும், ஒரு பெரிய பொருளாகட்டும், உங்க கையிலிருந்து போக வேண்டும் என்ற ஒரு ராஜாவிட்ட ஒன்று வாங்க கஷ்டம். நீங்கள் தான் ராஜாவா இருக்கிறோம், நம்மகிட்ட சீக்கிரத்தில் ஒரு ஆள் ஒன்று வாங்க முடியாது, வாங்கக்கூடாது. என்ன இவங்கள்ட்ட வாங்கின, உங்கள்கிட்ட என்கிட்ட வாங்கின, அது ஆசீர்வாதம், அது பெரிய செல்வம் மாறும். அதனால நீங்க அதாவது சடிதியில உங்கள்கிட்ட கேட்காத ஒருவர் ஒன்று எடுக்க முடியாது. இன்று வரை எடுத்துக் கொண்டிருந்திருக்கலாம். இன்றைக்கு முதல் உங்களை கேட்க உங்க அனுமதி இல்லாதபடி, உங்க தலையில் உள்ள ஒரு முடி கூட கீழே விழாதபடி தேவனுடைய பாதுகாப்பு உங்களுக்கு, உங்க பிள்ளை, உங்க குடும்பத்துக்கு ஆண்டவர் ரிலீஸ் பண்ணி கொண்டே இருக்கிறாரு. ரீஷால பாரதிலேமே ரீபால் அபரதிலேமே லேக்கே அறியாமல் போனதை, அறியாமல் போனதை இன்றைக்கு பொறுமையோடு சுதந்திரத்துக் கொள்ள போகிறோம். இனி பொறுமையோடு சுதந்திரத்துக் கொள்ள போகிறோம். அந்த பொறுமை கடவுள் உங்களுக்கு தருகிறாரு. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலோ ஆண்டவர் இழந்து போனதை பெற்றுக்கொள்ள, அதை இரட்டிப்பா பெற்றுக்கொள்ள ஒரு பொறுமையை கட்டளையிடுங்க, ஒரு பொறுமையை கட்டளையிடுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுமையை கட்டளையிடுங்க. இன்றைக்கு இந்த உலகம் பொறுமை இல்லாததா அநேக இக்கட்டிலே மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு வார்த்தையை பொறுமையில சொல்லி, ஒரு செயல்பாடு பொறுமை இல்லாத சொல்லி இப்படிப்பட்ட காரியங்கள் சிக்குண்டு, ஐயோ நான் கொஞ்சம் பொறுத்திருந்தா, அறியாமல் நான் சொல்லிவிட்டேனே, இன்றைக்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம், அறியாமல் இதை கொண்டு போங்கன்னு சொன்னேனே, இன்றைக்கு எனக்கு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட கவலைகள் விட்டு வெளியே வரும்படி இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு பொறுமை தர போறாரு. ரீஷாலபர் எந்த ஒரு காரியத்தில் ஆனாலும் இங்க பொறுமையோடு இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. தாவீது பொறுமையோடு ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறாரு. ஆண்டவர் சொல்ல, போ, எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்வாய், எல்லாத்தையும் திருப்பி கொள்வாய், எல்லாத்தையும் அவர் சின்னது பெருசு திருப்பி கொண்டாரு. நீங்களும் நான் எல்லாத்தையும் உங்க கையில் போன எல்லாத்தையும் அப்படி இல்லை, ரெட்டிப்பா திருப்பி கொள்ள போறோம். அது இந்த மாசம் முதல் நிச்சயமாக நடக்க போகிறது. நிச்சயம் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். தேவனை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் சிறந்து செலுத்துகிறேன். குழந்தை பாக்கியங்கள் அதாவது அழிந்து போயிருக்கலாம், குடும்ப வாழ்க்கைகள் ஏதோ ஒரு காரியம் கைவிட்டு போயிருக்கலாம், எல்லாத்தையும் பொறுமையோடு சுதந்திரக்குள்ள அபிஷேகத்தை ரிலீஸ் பண்ணி விடுகிறேன். ஆசீர்வதிக்கிற பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாம செபிக்கிறான் பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே உங்களோட வாழ்க்கையில நீங்க பலத்தோடு சாட்சி அனுப்பீங்க. இந்த ஜூலை மாதம் முதல் நீங்க கவனிக்கும் போது உங்க கையிலிருந்து போனதில்ல கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வரப்போகிறது. அதுக்கு ஏமாத்திட்டு போனது திரும்ப வரும். நீங்க அறியாமல் கொடுத்து உங்களை கண்மைக்க வைத்து வாங்கிட்டு போயிருப்பாங்க. நீங்க ஒரு விழித்திருந்தா கொடுத்திருக்க மாட்டீங்க. ஐயோ கொடுத்த பிறகுதான் ஐயோ கொடுத்து விட்டேனே என்று நீங்க கவலைப்படுவீங்க.
அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து, அப்படிப்பட்ட போனது எல்லாத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திரும்ப இரட்டத்தனையா ஆண்டவர் உங்கள் மேல, உங்க கையிலிருந்து போயிருக்கலாம், உங்க அக்கௌண்ட்ல இருந்து போயிருக்கலாம், உங்களுடைய நகையை ஏமாத்தி போயிருக்கலாம், இப்ப தாரேன் வாங்கிட்டு போயிருக்கலாம், உங்க கை மாத்து பணத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம், உங்க வாகனத்தை வாங்கிட்டு போய் ஏமாத்தி இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை ஏமாத்தி இருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நான் ஒரு தீர்க்க சொல்லுகிறேன், உங்க கையிலிருந்து போனது, நீங்க அறியாமல் உங்க கையிலிருந்து போனது இரட்டத்தனை ஆண்டவர் தேவன் இந்த ஜூலை மாதம் முதல் தரும்படி வாசலை ஆண்டவர் திறக்கிறாரு. வாசலை தேவன் திறக்கிறாரு. அதுக்குள்ள அறிகுறிகள், அதுக்குள்ள வாசல்கள் ஆண்டவர் திறக்கிறது நீங்க பார்க்க போறீங்க. உங்க பிசினஸ்ல, உங்க தொழில வந்து கஸ்டமர் போயிருக்கலாம், திரும்ப வர போறாங்க. அவங்க ஒரு வாரம் போயிருக்க ரெண்டு பேரை கொண்டு வராங்க. ஊழியத்தில் ஜனங்கள் போயிருக்கலாம், ஒருத்தர் பேர் ரெண்டு பேரை கொண்டு வர போறாங்க. நிச்சயமா நிறைவேற போகிறது. இந்த பரிசுத்த ஊழியத்தை ஜெபித்துக் கொள்ளுங்கள், அறிமுடித்து வைங்க.